ராமேஸ்வரம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த தனுஷ்கோடி மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துருங்க. ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஐலாண்ட் இருக்கும். சுற்று பக்கம் பார்த்தீங்கன்னா ராக் அண்ட் சீ இருக்கும். இது பேர் வந்து ராம் சேது வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து ஆடம்ஸ் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆடம்ஸ் பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ராமருக்காக கட்டின பிரிட்ஜாக. அதுக்கப்புறம் நைட்டு திருச்செந்தூரில் ஆல்ட்டு டின்னர்லாம் சாப்பிட்டுட்டு காலையில் பார்த்தீங்கன்னா இந்த எங்கள் ரூமுக்கு அப்படியே எதிர்க்க பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கடல், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோயில். பார்த்தீங்கன்னா அந்த கோயிலேருந்து ஒரு மயில் எகிரி குதிச்சு இங்கே வந்து அவ்வளோ அழகாக அந்த பாடியை த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ரொட்டேட் பண்ணி அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடி நாங்கள் எல்லாரும் மெய் மறந்து சிரிந்துட்டோம். அப்படியே ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துகிட்டு ஈவன் முருகர் பார்க்கவே மனசு இல்லாமல் இந்த மயிலே பார்த்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக திருச்செந்தூர் போனீங்கன்னா கொஞ்சம் இயர்லி மார்னிங் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி காட்டுங்க, ரொம்ப ரசிப்பாங்க. அதுக்கப்புறம் முருகர் வந்து நல்லா சந்தன கோலத்தில் இருந்தார். தரிசனம் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயில் போட்டு ஆஞ்சநேயரை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்.